சுவிட்சர்லாந்துல வந்து ஆறுகளை கடக்கிறதுக்கு வந்து இப்படி பாலங்கள் கட்டியிருப்பாங்க. அதுல ஒரு பாலம் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இது வந்து முழுக்க முழுக்க இரும்பு குத்தியலால கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு வந்து ஒரு சின்ன மரப்பாலம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அது வந்து பழுதாகாம இருக்கிறது. பாருங்க, நீங்களே பாக்குறீங்க தானே. மற்றது இதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. வாங்க கீழே போய் பார்ப்போம். அதை பற்றி விவரங்கள் தந்திருக்கிறாங்க. எவ்வளவு அழகா கட்டிக்கிறாங்க பாத்தீங்களோ. எட்டத்துல இருந்து இப்படித்தான் இருக்கும் பாருங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. ஹிட்லர் காலத்துல வந்து அவையில் வந்து போர் ஆயுதங்களை வந்து இதால கொண்டு போறதுக்காண்டி தான் இது கட்டினவேல். அதை வந்து பேண்டு சுவிஸ் ராணுவம் வந்து எடுத்து அதை மேம்படுத்தி இப்போ வந்து அவையில் வந்து பராமரிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னா. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.